Hi friends, welcome to our channel my lifestyle and cooking. First time பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி ஒரு கப் கோதுமை மாவு வச்சு நல்ல ஹெல்த்தியான ஒரு ஸ்னாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வெளியே நல்லா கிறிஸ்பியாக உள்ளே சாஃப்டாக ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் 10 நிமிஷத்தில் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு 250 ml கப்பில் ஒரு கப் அளவுக்கு பச்சை பட்டாணி எடுத்துருக்கிறேன். ஊற வச்ச பச்சை பட்டாணி இல்லைன்னா ஃப்ரெஷ்ஷான பட்டாணி எது வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இது கூடவே காரத்துக்கு 2 பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். கூடவே 2 சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணிலாம் எதுவும் சேர்க்கக்கூடாது. இதை நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுக்கணும். ரொம்ப பேஸ்ட்டாக இல்லாமல் இது போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியும். இது மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு பேன் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததும் ஒரு டீஸ்பூன் போல் ஜீரகம் சேர்த்துருக்கிறேன். கூடவே ஒரு டீஸ்பூன் போல் எள்ளு சேர்த்துருக்கிறேன். வெள்ளை எள்ளு இல்லைன்னா கருப்பு எள்ளு எது வேணாலும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் போல் காயப்பொடி சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு ஜஸ்ட் ஒரு 1 செகண்ட் மட்டும் இது போல் கலந்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக இது கூடவே நம்ம ஏற்கனவே பச்சை பட்டாணி வந்து மிக்சியில் அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை இதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்துக்கலாம். பச்சை பட்டாணி எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா இது கூடவே ஒரு டீஸ்பூன் போல் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துருக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா காரம் தேவைப்பட்டால் வத்தல் பொடி கூட இந்த டைமில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இதை வந்து கலந்து எடுத்துக்கணும். ஒரு 2 நிமிஷம் மட்டும் நம்ம இதை வந்து அந்த எண்ணெயில் வதக்கி எடுத்தால் போதும். பச்சை பட்டாணி நம்ம அரைச்சி தான் சேர்த்துருக்கோம். ரொம்ப வேகணும்னு இல்லை, ஓரளவு ஒரு 80% மட்டும் நமக்கு வெந்து வந்தாலே போதும்.
2 நிமிஷம் மட்டும் இது போல் வதக்கி எடுத்தாலே போதும்.
இது போல் ரெடியாகி வந்ததும் இது கூடவே நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். 250 ml கப்பில் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நம்ம வதக்கி எடுக்கும்போது இந்த மாதிரி பச்சை பட்டாணி உருண்டையாக கட்டியாக இருந்தால் கூட தண்ணி சேர்த்து கலந்து எடுக்குவோம். அது ஈஸியாக இது போல் கரைஞ்சி வந்துடும். அடுத்ததாக இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை ஒருக்கா கூட நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு வந்து தண்ணி நல்லா கொதித்து வரணும். நல்லா இது போல் கொதிக்க ஆரம்பித்ததும் ஃப்ளேமை வந்து சிம்மில் வச்சுருங்க. இப்போ இதில் 250 ml கப்பில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு வந்து சேர்த்துக்கலாம். மொத்தமாக சேர்க்க வேண்டாம். ஃபஸ்ட்டு ஒரு அரை கப் அளவு சேர்த்து நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா மீதி இருக்கிற அரை கப் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இதை வந்து கலந்து எடுக்கணும். நமக்கு அது நல்லா அந்த பேன்லேருந்து விட்டு வரணும். அது வரையும் நம்ம கலந்து எடுக்கணும். ரொம்ப டைம்லாம் ஆகாது. ஒரு 2 நிமிஷத்துலேயே நமக்கு இது வந்து ரெடியாகி வரும். ஒரு 10 நிமிஷத்தில் இது செஞ்சிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ஸ்னாக்ஸ் இது. இல்லை பச்சை பட்டாணிலாம் சேர்த்து செய்கிறதுனால ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது போல் நல்லா அந்த பேன்லேருந்து விட்டு வந்ததும் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணதுக்கப்புறமா அதே பேனில் வைக்க வேண்டாம், வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். நான் இப்போ மாற்றி எடுத்து வச்சுருக்கிறேன். இது இந்த மாதிரி கையை வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா ஈஸியாக டக்குன்னு ஆறி வந்துடும். நல்லா ஓரளவு லைட்டாக ஒரு சூடு இருக்கும்போதே கையில் கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இதை இது போல் நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க.
இது போல் நிறைய ஸ்நாக்ஸ் ரெசிபிலாம் நம்ம சேனலில் இருக்குது. லிங்க் எண்ட் ஸ்க்ரீன் ஐக்கார்ட்லலாம் கொடுத்துருக்குறேன். ஃப்ரீ டைமில் சேனலையும் விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போல் நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறமா இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து இதை நல்லா சாஃப்டாக உருட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு என்ன மாதிரி ஷேப் வேணுமோ அது போல் நீங்கள் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் உருண்டையாக உருட்டியும் நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி உருண்டையாக உருட்டிட்டு மறுக்கை வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி எடுத்துருக்கிறேன். இது போல் நம்ம ரெடி பண்ணி எடுக்கும்போது நமக்கு வந்து வேகிறது சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். இது போலவே நம்ம எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியாகவே செஞ்சு எடுத்துடலாம். நான் இப்போ எல்லாத்தையுமே ரெடி பண்ணி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் சூடாக எண்ணெய் எடுத்துருக்கிறேன். எண்ணெய் ஓரளவு மீடியம் ஃப்ளேமில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கடாயோட சைஸுக்கு தக்கன நம்ம வந்து சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ளேமை சிம்மில் வைக்க வேண்டாம். நம்ம வந்து பச்சை பட்டாணி எல்லாமே ஓரளவு நம்ம வந்து வேக வச்சு தான் எடுத்துருக்குறோம். அதனால் ஓரளவு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஒரு பக்கம் வெந்ததும் நம்ம இதை வந்து மறுபக்கம் திருப்பி போடணும். ரெண்டு பக்கமும் நல்லா ஃப்ரை ஆகி கோல்டன் கலருக்கு மாறி வந்ததும் நம்ம இதை எடுத்துடலாம். இது போல் நல்ல ஒரு கோல்டன் கலருக்கு ஃப்ரை ஆகி வந்ததும் நம்ம இதை எடுத்துடலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவு சூப்பராக இருக்குது. இதுக்கு சைடிஷ் எதுவுமே வேண்டாம், சும்மா சாப்பிட்றதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். வெளியே நல்லா கிறிஸ்பியாக உள்ள சாஃப்டாக ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது போலவே நம்ம எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுருக்கிறேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவு பர்ஃபெக்டாக எந்த அளவு சூப்பராக வந்திருக்குதுன்னு. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். பச்சை பட்டாணி கோதுமை மாவு சேர்த்து ஒரு சூப்பரான ஒரு ஹெல்த்தி ஸ்நாக்ஸ். இப்போ இதுலேருந்து ஒன்று எடுத்து உங்களுக்கு பிச்சு காமிச்சிருக்கிறேன். உங்களுக்கு அந்த சவுண்டு கேட்டாலே தெரியும் எந்த அளவு கிறிஸ்பியாக இருக்குதுன்னு. பச்சை பட்டாணி கோதுமை மாவு சேர்த்து இது போல் ஒரு ரெசிபி இதுவரை செஞ்சதில்லைன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். திரும்ப திரும்ப செய்வீங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரெசிபி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பை.